எல்லாருக்கும் வணக்கம். Welcome to இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் பிரெட் விஜி கோலா. இது வந்து நம்ம மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது கார்ன் நம்ம கார்னும் கடை கடையில் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இதில் ஒரு தட்டில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எல்லாத்தையும் நல்லா நசுக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நசுக்கி இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க உருளைக்கிழங்கு. இப்போ இந்த ப்ரெட்டு தூள் ப்ரெட்டுலேயே நம்ம வந்து மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நசுக்கின உருளைக்கிழங்கு இதுலேயே போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடிசாக அரிஞ்சிக்கலாம், இதிலே போட்டுப்போம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக அரிஞ்சிக்கலாம், அரிஞ்சு போட்டுக்கோங்க. கேரட்டு ஒரு கேரட்டு இந்த மாதிரி துருவி போட்டுக்கோங்க. இதுக்கு சால்ட்டு உப்பு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சம் ஒரு கைக்கு ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், தண்ணி ஊற்றாமல். பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இந்த மாதிரி உருண்டை பண்ணால் இந்த மாதிரி உருண்டை பண்ணணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இது தண்ணி போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை பண்ணிக்கிட்டு நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு இந்த கார்னில் இப்படியே போட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது, கடாயில் போட்டு எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு, இதை நம்ம போட்டுக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக திருப்புங்க. இது ஈவினிங் ஈவினிங் டைமில் பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் செய்து கொடு செய்து கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். அதுதாங்க இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆன பிறகு எடுத்துடுங்க. இந்த மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இதை உருளைக்கிழங்கு, கேரட்டு, ப்ரெட்டு இதெல்லாம் போட்டு இருக்கவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, விஜி ப்ரெட்டு விஜி கோலா ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் வீட்டிலே நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.